குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்பாளுக்குரிய நாள். எல்லோரும் இன்றைக்கி அம்பாள் கோயிலுக்கு போயிருப்போம்னு நம்புகிறேன். நாளைக்கு வந்து சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாள். அதனால் நாளைக்கு வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்றைக்கு தசமி திதி. இன்றைக்கு வந்து தசமி திதி பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, மே மாதம், குரோதி வருடம் வைகாசி நான்காம் தேதி. அதே மாதிரி நாளைக்கு வந்து சனிக்கிழமை வந்து குரோதி வருடம் ஐந்தா வைகாசி ஐந்தாம் தேதி. வைகாசி விசாகம் வந்து எல்லாம் ரொம்ப விசேஷமாக எல்லா இதுலேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. தேர் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. சனிக்கிழமை நாளைக்கு வந்து பெருமாளுக்குரிய நாள். அதனால் எல்லாருமே பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். போய் துளசி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னாக்கா அப்படி இல்லைன்னாக்கா ஒரு தரிசனமாவது பண்ணிட்டு வாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாம் வந்து ராசி மண்டலத்தை பற்றி பார்க்கலாம். ராசி மண்டலங்கிறது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் உங்களுக்கே தெரியும். இந்தாண்ட நாலு கட்டம், இந்தாண்ட நாலு கட்டம், இந்தாண்ட மொத்தம் பன்னெண்டு கட்டம் இருக்கும். உங்களோட ராசி மண்டலம் நவாம்ச கட்டம் தெரியும். அதில் வந்து மேஷம் வந்து ஜீரோ டு முப்பது டிகிரி, ரிஷபம் வந்து முப்பது டு அறுபது, அதுக்கு அடுத்தது மிதுனம் வந்து அறுபது டு தொண்ணூறு, கடகம் வந்து தொண்ணூறு டு நூற்றி இருபது, சிம்மம் வந்து நூற்றி இருபது டு நூற்றி ஐம்பது, கன்னி வந்து நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பது, துலாம் வந்து நூற்றி எண்பது டு இரநூத்தி பத்து, விருச்சிகம் வந்து இரநூத்தி பத்து டு இரநூத்தி நாற்பது, தனுசு வந்து இரநூத்தி நாற்பது டு இரநூத்தி எழுபது, மகரம் வந்து இரநூத்தி எழுபது டு முந்நூறு, கும்பம் வந்து முந்நூறு டு முந்நூற்றி முப்பது, மீனம் வந்து முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றி அறுபது. அதாவது டிகிரி வைஸாகவும் நம்ம பார்க்கணும். மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி, ஒரு ஒரு கட்டத்துக்கும் முப்பது டிகிரி. சரி, மேஷம் வந்து என்ன ராசி? ஆண் ராசி, ஆண் ராசி. அதுக்கப்புறம் ரிஷபம் வந்து பெண் ராசி, க மிதுனம் வந்து ஆண் ராசி. இப்படி ஆண் பெண், கடகம் வந்து பெண் ராசி, சிம்மம் வந்து ஆண் ராசி, கன்னி வந்து பெண் ராசி, ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண்ணுன்னு வரும். இது துலாம் வந்து ஆண் ராசி, விருச்சிகம் வந்து பெண் ராசி, தனுசு வந்து ஆண் ராசி, மகரம் வந்து பெண் ராசி, கும்பம் வந்து ஆண் ராசி, மீனம் வந்து பெண் ராசி. அடுத்தது வந்து இது வந்து சரம் ஸ்திரம் உபயம்ன்ற ஒரு ஜோதிடத்தில் இது ஒரு இருக்குது. சரம் ராசினாக்கா மேஷம், சரம் ஸ்திரம் உபயம். சரம் ராசி வந்து மேஷம், ரிஷபம் ஸ்திரம், மிதுனம் உபயம், கடகம் சரம், சிம்மம் ஸ்திரம், கன்னி உபயம், துலாம் சரம், விருச்சிகம் ஸ்திரம், தனுசு உபயம். அடுத்தது மகரம் சரம், கும்பம் ஸ்திரம், மீனம் உபயம். ஸ்தரம், ஸ்திரம், உபயம். இந்த ராசி வந்து இந்த மூணு இதில் இருக்கும். சரராசிங்கிறத வந்து நாம் வந்து மூணு இதை சொல்லுவோம். மேஷம், கடகம், துலாம், மகரம். இது சரம் ராசிங்கிறது. ஸ்திரம் ராசிங்கிறவங்க வந்து அதில் எடுத்த ஒரு ஸ்திரமாக இருப்பாங்க. அதே மாதிரி உபயம் ராசிங்கிறதும் ஒரு இது. சரம், ஸ்திரம், உபய ராசிங்கிறது. இது ஒரு ஒரு கட்டத்துலேயும் நாளைக்கு வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுக்குறேன் இன்றைக்கி. ஏன்னா நம்ம வந்து ஒரே நாளில் எல்லாமே வீடியோ ஷார்ட்ஸ் கொடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ இல்லாட்டினா ஒரு ஷார்ட்ஸு ஒரு வீடியோ அதுதான் கொடுக்க முடியும். ரொம்ப நம்ம கொடுத்தோன்னாலும் உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அடுத்தது ஆண் பெண் பார்த்துட்டோம். நெருப்பு ராசின்னு பார்க்கலாமா? நெருப்பு அதாவது நீங்கள் இப்படி மேலேருந்து மேஷம் வந்து நெருப்பு, ரிஷபம் நிலம், நீர் நெருப் நெருப்பு நிலம் காற்று நீர், நெருப்பு நிலம் காற்று நீர் நெருப்பு. நெருப்பு ராசி மேசம், நிலராசி ரிஷபம், காற்று ராசி மிதுனம், கடகம் வந்து நீர் ராசி. அதே மாதிரி சிம்மம் நெருப்பு நிலம் காற்று நீர். நெருப்பு வந்து சிம்மம், கன்னி வந்து நிலம், துலாம் வந்து காற்று, விருச்சிகம் வந்து நீர் ராசி. தனுசு நெருப்பு, மகரம் நிலம், கும்பம் காற்று ராசி, மீனம் வந்து நீர் ராசி. இந்த மாதிரி இதுதான் வந்து ராசி மண்டலத்தினோட ஒரு சிறப்பு. அதே மாதிரி நம்ம இங்கே டிகிரி வைஸாக போட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதுதான் ஜாதகத்தினோட ராசி கட்டம். ராசி கட்டம் நவாம்ச கட்டங்கிறது இன்னொன்று இருக்குது. என்னென்ன இதுன்னு பார்த்துருக்கோம் நாம். என்னென்ன தானியங்கள், என்னென்ன ஸ்திரங்கள், என்னென்ன வஸ்திரங்கள், என்னென்ன நிறங்கள்னு பார்த்துருக்கோம். ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச வீடு, மூலத்திரிகோண வீடு, நட்பு வீடு. அதே மாதிரி முக்கூட்டு கிரகங்கள்னு சூரியன், புதன், சுக்கிரன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மூணு ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி சுக்கிரன் வந்து சூரியனை விட்டு நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே அவர் போகவே மாட்டார். அப்படி போயிட்டாருனாக்கா போக மாட்டார். அது மூணுமே அந்த ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும். அதனால் அது முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க. மேஷம் வந்து மேஷமும் விருச்சிகமும் செவ்வாய் ராசி, ரிஷபமும் ரிஷபமும் துலாமும் சுக்கிரன், ரெண்டு புதன், அதாவது ரெண்டு செவ்வாய், ரெண்டு சுக்கிரன், ரெண்டு புதன், ஒரு சந்திரன், ஒரு சூரியன், ரெண்டு குரு, ரெண்டு சனி. ஆட்சி வீடு ஆட்சி வீடு வந்து அது. அப்புறம் உச்ச வீடு, அது நம்ம நம்ம நேற்று பார்த்துருக்கோம். நீச வீடு ஏழாம் வீட்டில் நீச வீடு ஆகிடும். மூலத்திரிகோண வீடு இன்னும் ஒரு இதாக இருக்கும். சம வீடு, பகை வீடு, நட்பு வீடுன்னுட்டு வரும். அடுத்தது நாம் அமாவாசை என்னங்கிறதையும் பார்த்துருக்கோம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அமாவாசை, சூரியனுக்கு நேர்கோட்டில் நூற்றி எண்பது டிகிரி இருந்தால் அது பௌர்ணமி. அதையும் நம்ம பார்த்துருக்குறோம். வாரம் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஐந்தும் சேர்ந்த ஐந்து அங்கங்களை கொண்டது தான் பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்னா என்ன? வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். அமாவாசை பார்த்துருக்குறோம். அப்புறம் வந்து திதிகள் பார்த்துருக்குறோம். வா வளர்பிறை திதிகள் பதினாலு, தேய்பிறை திதிகள் பதினாலு, பௌர்ணமி திதி ஒன்று, அமாவாசை, மொத்தம் முப்பது திதிகள். அந்த திதிகள் என்னென்னு பார்க்கலாமா? பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, த சதுர்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி. மறுபடியும் இது பதினஞ்சு திதி இப்படியே வரும். பிரத மறுபடியும் படிக்கிறார். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி. முப்பது திதிகள். நம்ம நட்சத்திரம் பார்த்துருக்குறோம். இருபத்தி ஏழு அஸ்வினி பரணி நட்சத்திரங்கள் நாம் வந்து பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன தானியங்கள், நிறங்கள் அதுங்கிறதையும் நாம் வந்து பார்த்துருக்குறோம். ராசி மண்டலத்தையும் நாம் இப்போ பார்த்துட்டோம். டிகிரி வைஸாகவும் பார்த்துருக்குறோம். ஆண்டுகளும் அயனங்களும் அறுபது வருஷங்கள் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன், அறுபது வருடங்கள். அதே மாதிரி உத்தராயண காலம், புண்ணிய தட்சிணாயன காலம். சித்திரை ஒன்றாம் தேதியிலிருந்து இல்லை தை ஒன்றாம் தேதியிலிருந்து தை தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி வரைக்கும், தை தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி, இது வந்து உத்தராயண புண்ணிய காலம். ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி, இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம்.
அப்புறம் பருவம், ருதுக்களும் மாதங்களும். வசந்த ருது இர இளவேநீர் காலம், சித்திரை வைகாசி. இதை பாருங்கள். பருவம் மாதங்கள். வசந்த ருது இளவேநீர் காலம், சித்திரை வைகாசி. கிருஷ்ம ருது முதுவேநீர் காலம், ஆனி ஆடி. வருஷ ருது கார்காலம், ஆவணி புரட்டாசி. சரத்த ருது குதிர்காலம், ஐப்பசி கார்த்திகை. ஹேமந்த ருது முன்பனி காலம், மார்கழி தை. சிசிரது சிசிரரு ருது மாசி பங்குனி. இது வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆங்கில வருடமும் உங்களுக்கு தெரியும். இந்த ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. பஞ்சாங்க விளக்கங்கள் ஒன்று. அப்புறம் ஹோரைகள் நாம் வந்து நாம் இன்னும் வந்து ஹோரை பார்க்கல. ஹோரை ஓரைகள் வந்து சூரியன் உச்சமடைகிறது மேஷத்தில், அது அப்படியே அதனோட ஆட்சி விடா. அதற்கு பிறகு சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமடையுது, அதை அப்படியே இது பண்ணணும். சூரியன் ஆட்சி வீடு சுக்கிரன், சூரியன் சுக்கிரன் புதன் சந்திரன், அதற்கு நேர்கோட்டில் வந்து அந்த நேர் இதில் வந்து சனி, அதற்கு மேலே குரு, அதற்கு பிறகு செவ்வாய். இதுதான் ஹோரைகள். சூரியன் மேலே உச்சமடைகிறதுலேருந்து அப்படியே வரிசையாக ஆட்சி வீடு வந்து சந்திரனுக்கு நேர் எதிரில் சனி, குரு, செவ்வாய். சூ நான் சொல்கிறேன் பாருங்கள். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், இந்த வரிசையில் தான் ஹோரைகள் வரும். வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆறு டு ஏழு வந்து சூரிய ஹோரை வரும். திங்கக்கிழமை வந்து ஆறு டு ஏழு வந்து சந்திர ஹோரை வரும். புதன் செவ்வாய்க்கிழமை வந்து ஆறு டு ஏழு வந்து செவ்வாய் ஹோரை வரும். இப்போ ஆறு டு ஏழு வந்து எடுத்தோன்னே அந்தந்த நாட்களினுடைய ஆறு டு ஏழு வந்து ச ஹோரைகளாக வரும். அப்புறம் இந்த ரொட்டீனில் தான் அது, இந்த வரிசையில் தான் அந்த ஹோரைகள் வரும். புதன்கிழமை என்ன ஆறு டு ஏழு புதன் ஹோரை, அதற்கு பிறகு சந்திரன், சனி, குரு, செவ்வாய், இந்த மாதிரி. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். காசெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக ஏதோ ஒரு இது இருந்தால் கூட என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். எப்பொழுதும் நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட கேளுங்க. காசெல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லை. நான் என்னால் முடிந்த ஒரு ஆன்மீக தகவலோ, நல்ல தகவலோ, ஜோதிட தகவலோ நான் தரேன். நான் இந்த இதெல்லாம் வந்து இனிமேல் எப்படி ராசி க நாம் வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டம் எப்படி ஒரு இது எழுதுறதுங்கிறத ஒரு இது போட்டிருக்காங்க.
ம் நம்ம வந்து ஒவ்வொரு ஜாதகத்துலேயுமே முதல் எடுத்தோடனே நம்ம எழுதியிருப்பாங்க. வந்து என்ன எழுதிடுவாங்க, எழுதி எழுதியிருப்பாங்க, முறைப்படுத்தணும் அந்த ஜாதகத்தை. முறைப்ப என்ன எழுதியிருப்பாங்க முதல்ல? ஜனனி ஜென்ம சௌக்யானம் சௌக்யானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிக்கா. இதுதான் நம்மளோட ஜாதகத்தில் முதல் எடுத்த உடனே மேலே எழுதுவாங்க. அதுக்கப்புறம் தான் ராசி கட்டம், நவாம்ச கட்டம், பிறந்த தேதி, பிறந்த இது எல்லாமே எழுதுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.